ஒரு குறிப்பிட்ட தொகையானது எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ஆகிறது. அசலை காண்க. A certain sum of money amounts to rupees twenty thousand hundred and sixty rupees in five years at eight percent interest. Find the principal. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து எவ்வளோ வட்டி விகிதம்னா எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் அஞ்சு வருடத்தில் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ஆகுது. அப்போ அசல் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வட்டி விகிதம், வருடம் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு அசல் வந்து இவ்வளவா ஆயிருக்குன்னு சொல்கிறது வந்து இது ஒரு அமௌண்ட். அப்போ பாருங்க, S I equal to P N R by hundred. அமௌண்ட்டோட formula அசலையும் வட்டி வட்டியையும் கூட்டினா தான் அந்த அமௌண்ட் வருது. அப்போ அமௌண்ட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. அடுத்தது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா வட்டி வீதம் எம் எட்டு சதவீதம், நம்பர் ஆஃப் இயர்ஸ் அஞ்சு சதவீதம். ஃபை இது ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா இதோட ஃபார்முலா ஏ இன்ட்டு, அதாவது principal equal to amount into நூறு பை நூறு ப்ளஸ் இந்த நம்பர் ஆஃப் இயர்ஸும் வட்டி வீதத்தையும் பெருக்குனா என்ன கிடைக்குமோ அதுதான். அப்போ ஹண்ட்ரட் ப்ளஸ் என்ஆர் அதை வந்து இங்கே போட்டிருக்கோம். அப்போ அமௌண்ட் என்னென்னா இருபதாயிரத்தி நூற்றி அறுபது ப இன்ட்டு நூறு பை நூற்றி நாற்பது, இது ரெண்டையும் பெருக்குனா நாற்பது வரும், பை நூற்றி நாற்பது. ஜீரோ ஜீரோ கேன்சல். இப்போ ரெண்டால் வகுக்கும் போது இது ஏழு தாட்டி, இது வந்து ஏ இது வந்து எப்படி வகுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ கேன்சல், இது வந்து ஏழு தாட்டி, இது அஞ்சு தாட்டி. அப்போ இது ஏழால் வகுக்கும் போது டூ டைம்ஸ் வந்து பதினாலு, மீதி ஆறு. அப்போ எட்டு எட்டு ஏழு ஐம்பத்தாறு, அப்போ ஆறு வருது, திரும்ப எட்டாறு ஐம்பத்தாறு. இப்போ இருபது நூ இருபதாயிரத்தி நூற்றி அறுபதை ஏழால் வகுக்கிறோம். வகுத்தா இது ஒன் டைமு. இது பார்த்திங்கன்னா ரெண்டு தாட்டி பதினாலு, பதினாலுனா மீதி ஆறு வரும். அப்போ எட்டு தாட்டி வந்து ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறுனா இங்கே அஞ்சு வரும் ரிமைண்டர், திரும்பவும் எட்டு தாட்டி ஐம்பத்தாறு, அப்புறம் இது ஒரு ஜீரோ. பாருங்கள், இதை பெருக்குனா ஏழால் பெருக்கும் போது நம்ம இரநூத்தி எண்பத்தெட்டு வருது. இந்த ஜீரோ வந்து இங்கே சேர்த்திக்கிறோம். அப்போ இங்கே சேர்த்தும் போது அப்போ இரநூத்தி எண்பத்தெட்டு இன்ட்டு அஞ்சு பார்த்திங்கன்னா, இப்போ இரநூத்தி எண்பத்தெட்டு இன்ட்டு அஞ்சு, அஞ்சு எட்டு நாற்பது, இங்கே நாலு நாற்பத்தி நாலு, பத்து பதினாலு. இந்த ஜீரோவை இங்கே இருக்க ஜீரோவை இங்கே சேர்த்தியாச்சு. அப்போ பதினாலாயிரத்தி நானூறு தான் அசலாக இருக்குது. இப்போ நார்மலாக போடுறதா இருந்தால் Amount ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டு சேர்த்துனா தான். அப்போ இன்ட்ரெஸ்ட்டோட formula P N R by hundred. அப்போ பி காமனாக எடுக்கும் போது ஒன் ப்ளஸ் ஃபைவ் இன்ட்டு எட்டு, அதாவது பி காமனாக வரும்போது இதில் ஒன் இருக்கும், ரிமைனிங் என்ஆர் பை ஹண்ட்ரடுன்னு வரும். அதில் சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஃபைவ் இன்ட்டு எயிட், அப்போ ஃபார்ட்டி பை ஹண்ட்ரட். அப்போ இதை வந்து மல்டிப்ளை பண்ணும்போது hundred hundred plus forty hundred and forty by hundred. இது இந்த சைட் போகும்போது தலைகீழாக போகும். தலைகீழாக போகும்போது சேம் கேன்சல் பண்ணிவிட்டு நம்ம ஆன்சர் வந்து பதினாலாயிரத்தி நானூறு நமக்கு கிடைக்கிது. நன்றி.